வணக்கம் மக்களே. என்னை ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர் என்னை கேட்டிருக்காங்க, எங்கள் வீட்டில் வாங்கி வைக்கிற செடிங்க அது வாங்கின மாதிரி இருக்கிறது இல்ல, அது அப்படியே சோர்ந்து போயிடுது, சரியாக வரமாட்டேங்குது அப்படின்னு. அதுக்கான சில டிப்ஸுங்க நான் சொல்கிறேன். இப்போ நான் ஒரு நர்சரிக்கு வந்திருக்கேன். இந்த சீசனில் நம்மளுக்கு வந்து நிறைய மெரிகோல்டு, பால்சம், சாமந்தி இந்த மாதிரி செடிங்க, கலர்ஃபுல்லாக இருக்கிற செடிங்களை வச்சா நல்லா அழகாக மழைக்கு செழிப்பாக வளருங்க. இப்போ நீங்கள் இந்த ரோஸ் செடி வாங்கும் போது ஸ்பெஷலாக வந்து தண்டு தடிமாக இருக்கிறத பார்த்து வாங்குங்க. அதில் நிறைய பூ இல்லைன்னா கூட மொட்டுங்கள் இருக்கிறதோட நல்ல ஹெல்தி லீவ்ஸ் இருக்கிறத பார்த்து வாங்கிக்கோங்க. லீவ்ஸ் பின்னாடி அந்த டாட்ஸ் எல்லாம் இல்லாமல் பூச்சி இல்லாமல் இருக்கிறத பார்த்து வாங்கிக்கோங்க. நாகத்தாலின்னு சொல்லி சொல்லிட்டு நான் வாங்குறதா இருக்கேன். ஏன்னா இந்த ரெப்டைல்ஸ்லாம் அது வந்து வராமல் இருக்கும், அண்டாமல் இருக்கும் நம்ம கார்டனில். அதுக்காக நிறைய பேர் அவங்கவுங்க தோட்டத்தில் இது ஃபென்ஸ்லேயும் போட்டு வைப்பாங்க. நான் இன்னைக்கு இங்கே நர்சரிக்கு வந்தது தவணமும் மறிக்கொழுந்தும் வாங்கணுன்ட்டு தாங்க. இது வாங்கி நான் எப்படி பாட்டிங் பண்ணுறேன்னு பாருங்கள். பிளேஸ் பண்ணுறது எப்படின்னா, கொக்கோ பீட்டும் உங்கள் garden soil and vermi compost இது மூணுத்தையும் சேர்த்து நீங்கள் பாட்டிங் பண்ணிங்கன்னா உண்மையிலே நல்லாவே அழகாகவே வருங்க. நீங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணலாம். உங்களுக்கெல்லாம் உங்கள் செடிங்களும் நல்லபடி வளரணும்னா இந்த மாதிரி சில டிப்ஸுங்கெல்லாம் நல்லா ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் தோட்டம் அழகாக இருந்தால் நீங்களும் ஹாப்பியாக இருப்பீங்க. ஹாப்பி கார்டனிங் மக்களே.